முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க அ.இ.அ.தி.மு.க அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் வழங்கப்படுவதுடன் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர்கள் திரு ஆர். வைத்திலிங்கம், திரு TKM Chinnaiya, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட கழகம் சார்பில் செங்கல்பட்டில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு TKM Chinnaiya, கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகர கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு SP Shanmuganathan மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் ரயிலடி உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர்.